வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று தமிழக அரசாங்கம் ரூபாய்க்கான லோகோவை மாற்றினாங்க பார்த்தீங்களா? ரூ அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினாங்க. அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அந்த லோகோவை டிசைன் பண்ண தமிழனான உதயகுமார் அப்படிங்கிறவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு? ஒரு தமிழனா நான் வந்து பெருமைப்பட்டேன், இந்த லோகோவை நான் டிசைன் பண்ண இந்தியாவே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, நான் பெருமைப்பட்டேன். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எதுக்காக இதை மாத்துறாங்கன்னு தெரியல, விவரம் தெரியல அப்படிங்கிற மாதிரி அவர் ஆதங்கத்தோட பேசின ஒரு ஆடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன அப்படின்னா, இந்த லோகோவை மாத்தின விவகாரம் டெல்லி வரைக்கும் போயிருக்கு. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இது வெறும் குறியீட்டு வாதம் மட்டுமல்ல, பிரிவினைவாத உணர்வை பரப்பும் ஆபத்தான மனநிலையை குறிக்கிறது. முற்றிலும் தவிர்க்க வேண்டிய மொழி மற்றும் பிராந்திய பேரினவாதத்திற்கு உதாரணமாகவும் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப லோகோவை மட்டும் மாத்துவாங்க, அடுத்து ஃபியூச்சர்ல எங்களுக்கு தனி கரன்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினைவாதம் பேச வந்து ஆரம்பிப்பாங்க, இதெல்லாம் முளையிலேயே கிள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், இங்க தமிழகத்துல திமுக பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்திய அளவுல காங்கிரஸை போட்டு தாக்குது. சனாதன தர்மத்துக்கு எதிராக துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலின் பேசினார்ல, அது இந்திய அளவுல காங்கிரசுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துனுச்சு. ஏன்னா திமுகவும் காங்கிரசும் கூட்டணி தானே அமைச்சிருக்காங்க. பாஜக நார்த்தில் என்ன கேம்பெயின் பண்றாங்க அப்படின்னா, பாருங்க, காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த ஒரு தலைவர் சனாதன தர்மம் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு, காங்கிரஸ் வாயை மூடிட்டு அமைதியா இருக்காங்க, காங்கிரஸுடைய நிலைப்பாடும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நார்த்தில் பயங்கரமா கேம்பெயின் பண்ணாங்க. அது பாஜகவுக்கு பெரிய ஒரு பலனை கொடுத்துச்சு, காங்கிரஸுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துனுச்சு. எப்பெல்லாம் ஹிந்தி மொழிக்கு எதிராக திமுக பேசுறாங்களோ அது நார்த்தில் ஒரு பெரிய ஒரு பரப்புரை வந்து செய்யப்படும். இங்கே திமுகவினர் பேசக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே அங்கே ஒளிபரப்பு செய்யப்படும். அது காங்கிரஸுக்கு பெரிய ஹிந்தி ஹார்ட்லேண்ட் இருக்கு பார்த்தீங்களா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், இங்கெல்லாம் ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். பீகாரில் இந்த வருட கடைசியில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்போவே நிறைய பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா, மறுபடியும் என்டிஏ ஆட்சி தான் இங்கே அமையும், அதுக்கு முக்கிய காரணமாக திமுக தான் இருக்கும், அவங்களுடைய இந்த லூஸ் டாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அமையும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள்லாம் கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய்க்கான அந்த லோகோவை மாத்திருக்காங்களே திமுக கவர்மெண்ட், இதுவும் இந்தி கூட்டணிக்கு பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நார்த்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் மேக்சிமம் இதை எப்படி பார்க்குறாங்க தெரியுமா, பிரிவினைவாதம் மாதிரி இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவும் ரூபாய்க்கான சிம்பலா ரூபாய்க்கான லோகோவா ஒரே விஷயத்தை தானே பயன்படுத்திட்டு இருக்கோம், ஏன் திமுக கவர்மெண்ட் மட்டும் தமிழக அரசாங்கம் மட்டும் மாத்துறாங்க, பிரிவினைவாதத்துடைய ஒரு இனிஷியல் ஸ்டேஜ் மாதிரி இருக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு நார்த்தில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. திமுகவோடு காங்கிரஸ் கூட்டணி அமைச்சிருக்காங்களா, ஸோ இது காங்கிரஸுக்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. அப்ப திமுக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நார்த்தில் பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதுல மிக முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா, தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. நீங்க ரூபாய்க்கான லோகோவை ரூ அப்படின்னு மாத்தினா மட்டும் தமிழ் வளர்ந்துருமா? நீங்க குஜராத்துக்கு போனீங்க அப்படின்னா குஜராத்தில் அரசு பேருந்துகள் இருக்கு பார்த்தீங்களா? பேருந்துக்கு நம்பர் இருக்கும்ல, இருபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு தொண்ணூறு ஏ அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா நம்ம ஊர்ல. குஜராத்தில் அந்த நம்பர்ஸ் எல்லாம் குஜராத்தி மொழியில இருக்கு. நம்ம தமிழ் எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு கா உ ஞா சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம்ல, டென்த் ஸ்டாண்டர்ட்ல படிப்போம். ஆனால் குஜராத்லலாம் குஜராத்தி மொழியில தான் எண்கள் இருக்கு. அவங்க குஜராத்தி மொழியும் விட்டு கொடுக்கறது இல்ல, ஹிந்தியும் எல்லாம் கற்று வச்சுக்கிறாங்க. குஜராத்தில் ஒருத்தங்க இன்னொருத்தங்கிட்ட பேசும்போது அவங்க தாய்மொழியில தான் பேசுறாங்க, குஜராத்தில தான் பேசுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஹிந்தி மொழி எல்லாத்துக்கும் கட்டாயமா தெரியுது. அப்போ ஒரு மொழி கற்றுக்கிறதுனால, ஒரு மொழி தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால நம்ம தாய்மொழி அழிய போகிறது கிடையாது. எப்போ அழியாது? நம்ம தாய்மொழியை பயன்படுத்தணும், பேசிக்கிட்டே இருக்கணும். ஆனால் இங்கே தமிழகத்தில் தாய்மொழியில பேசக்கூடிய நிறையா பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் மொழியில எழுதவும் தெரியல, படிக்கவும் தெரியல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா தமிழை கட்டாய பாடமாக இன்னும் ஆக்கலை தமிழ்நாடு கவர்மெண்ட். பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் லாங்குவேஜ், விருப்ப மொழியை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்கு. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மாற்றத்தை கொண்டு வர்றது பெனிஃபிட்டாக இருக்கும். அதை விட்டுட்டு ரூபாயுடைய லோகோவை ரூ அப்படின்னு மாத்துறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தமிழக பாஜக மாநில தலைவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை மாவட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மீனவ பிரதிநிதிகளை டெல்லிக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. தமிழக பாஜக சார்பாக எல்லாத்தையும் டெல்லிக்கு கூட்டிட்டு போய் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை சந்திக்க வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. மீனவ பிரதிநிதிகள் எல்லாமே தங்களுடைய கோரிக்கைகளை ஜெய்சங்கர் அவர்கள்ட்ட முன் வச்சிருக்காங்க. ஏன்னா மீன் பிடிக்க போகும்போது பல்வேறு பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்றாங்க. கடற்படை, மற்ற நாட்டு கடற்படை வந்து திடீர்னு வந்து சீஸ் பண்ணிட்டு போயிருது, போட்ஸை வந்து சீஸ் பண்ணிட்டு போயிருது, அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருது. ஸோ இதுல இருந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற இது மாதிரியான கோரிக்கைகளை முன்வைக்க ஜெய்சங்கர் அவர்கள்ட்ட கூட்டிட்டு போயிருக்காரு அண்ணாமலை அவர்கள். ஜெய்சங்கர் அவர்களும் டெஃபினட்டா எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், உடனடியாக தீர்வு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்சங்கர் அவர்களும் உறுதி தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ணாமலைக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. ஓகே, அவர் எந்த பொறுப்புலையும் கிடையாது, எந்த ஒரு அரசு அதிகாரத்திலும் இல்லை. ஆனால் தன்னால் முயன்ற வரைக்கும், தன்னால் முடிகிற வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை இப்படிதான் சிவகாசி பட்டாசு தொழிலாளர்களை டெல்லிக்கு கூட்டிட்டு போனாரு. சமீபத்தில் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டனுக்கு எதிராக போராடினாங்க பார்த்தீங்களா அந்த விவசாயிகள், அவங்கள வந்து டெல்லிக்கு கூட்டிட்டு போனாரு. இதனால தன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ விஷயங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு பண்ணிக்கிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். எந்த அரசு பொறுப்பும் இல்லாமையே இவ்வளோ பண்றாரு. அப்போ அரசு பொறுப்பை அவருக்கு பொதுமக்கள் கொடுத்தா வேற லெவலில் பண்ணுவாரு அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்தாக இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது பொதுமக்கள் திருந்துவாங்களா, பொதுமக்கள் வந்து அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.